உசிலம்பட்டி அருகே பள்ளி மற்றும் விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி கிராம மக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுடன் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஆனையூர் கண்மாய் வழியாக பூதிப்புரம் கிராமத்திற்கு செல்லும் பாதையை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவ்வழியாக பள்ளி மற்றும் விவசாய நிலங்களுக்கு செல்ல முடியாத நிலை நீடித்து வருவதாகவும், இது தொடர்பாக உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முதல் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. இந்நிலையில் இன்று ஆக்கிரமிப்பை அகற்றி பள்ளி மற்றும் விவசாய நிலங்களுக்கு செல்ல பாதை வசதி செய்து தரக்கோரி உசிலம்பட்டி தாலுகா அலுவலகத்தில் ஆணையூர் மற்றும் கட்டகருப்பன்பட்டி கிராம மக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுடன் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன், உசிலம்பட்டி காவல் ஆய்வாளர் ஆனந்த் தலைமையிலான அதிகாரிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
போராட்டம் நடந்து செல்ல பாதை வேண்டும், நடந்து செல்ல பாதை வேண்டும். அகற்றிடு, அகற்றிடு, ஆக்கிரமிப்பை. வைத்து வழி, வைத்து வழி, விவசாயிகளுக்கு வைத்து வழி வேணுமா, வேணுமா? பிச்சை எடுக்கிற காசு லஞ்சம் வேணுமா? எடுத்திடு, எடுத்திடு, நடவடிக்கை எடுத்திடு. போராட்டம் இது போராட்டம், நடவடிக்கை எடுத்திடு. வேணுமா, வேணுமா?
இது எத்தனை நாளா சார் ஹெட் சர்வீஸ் போட்டு
ஏற்கனவே இந்த தாசில்தார் கேளுங்க.
அப்படிங்க சொல்லிட்டு.
எங்க பேட்டை?